தனுசு ராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆவணி மாத கிரகநிலை ஆராயும் போது உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது குரு பகவான் உங்களோட ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறது ஒரு விசேஷமான ஒரு அமைப்பு அப்படின்றது சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த யோகங்கள் பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை தான் உங்களுக்கு எட்டி பார்க்கும். இது எல்லா ராசிக்காரர்களுக்கும் இந்த யோகங்கள் உருவாகும். என்னன்னாக்கா, ராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு பகவான் வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களோட தசாபுத்திகள் என்னதான் இருந்தாலும் சரிங்க, கோச்சார் ரீதியான கிரக நிலைகள் என்னதான் இருந்தாலும் சரி, அந்த ஒரு வருட காலகட்டங்களில் தான் உங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள், சுபகாரியங்கள், அழியா சொத்து சேர்க்கை, வீடு மனை வாசல் வாங்குவது, கட்டுவது, குடிபெயர்றது, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்கிறது, இதை மாதிரியான சுப நிகழ்வுகளை செய்யக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகுன்றதுங்க. இது எதுக்காக உங்களுக்கு முன்பாகவே இதை தெரியப்படுத்துகிறேன் அப்படின்னாக்கா, தனுசு ராசி என்பவர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சோதனைக்கான ஒரு காலகட்டத்தை கடந்து வந்துட்டீங்க அப்படின்றதான் சொல்லணும். ஏன்னா கடந்த ஒரு ஏழு வருட காலகட்டங்கள் குடும்பத்தில் மன நிம்மதி கிடையாது, மன சந்தோஷங்கள் கிடையாது, எது செய்தாலும் தடைகள், தாமதங்கள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள், மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள், கடன் சொல்லக்கூடிய அமைப்புகள், சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள்ன்ற மாதிரி பல்வேறுபட்ட பிரச்சனைகள். உங்களோட பிரச்சனைகள்லாம் சொல்லி மாளாது அப்படின்றதான் சொல்லணும். ஒரு மனிதன் இந்த உலகத்தில் இவ்வளோ பெரிய கஷ்டங்கள்லாம் அனுபவிப்பானா, எல்லாம் எல்லாருமே இப்படி தான் இருக்கானா, நான் மட்டும் தான் இவ்வளோ கஷ்டப்படுறேனான்ற மாதிரி உங்களையே சிந்திக்கக்கூடிய அளவுகளுக்கு இந்த கடந்த ஏழு வருட காலகட்டங்கள் உங்களை ஆட்டி வச்சிருக்குன்றது விதிங்க. ஆனால் அந்த சோதனைக்கான காலகட்டத்தை நீங்கள் கடந்து வந்துட்டீங்க. அப்போ இந்த கடந்து வந்து மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ராசிக்கு ஏழில் குரு பகவான் இருக்கார். கடந்த ஏழு வருட காலத்தில் நடைபெறாத எல்லா விஷயங்களும் இந்த ஒரு வருட காலகட்டத்தில் உங்களுக்கு நடைபெற போகுது. அது இந்த மாதம் மட்டும் நீ எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதிக்குள்ளார நீங்கள் வெகு நாட்களாக என்னெல்லாம் எதிர்நோக்கி காத்துருவீங்களோ கண்டிப்பாக முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெற்றே தீருவீங்கன்ற விதிங்க. முக்கியமாக இந்த தனுசு ராசி என்பவர்களின் வாழ்க்கையில் சொல்லணுன்னாக்கா, கடந்த ஏழு வருடத்தில் என்ன அனுபவிச்சிருப்பீங்கனாக்கா, ஒரு மனிதனுக்கு அழகு அப்படின்னாவே என்னதான் நீங்கள் சொத்து சுகங்கள் கோடி கோபுரங்கள் வாழ்ந்தாலும் கூட ஒரு மனிதனோட வாழ்க்கையில் அவனுக்கு அழகு பெருமையை கொடுக்கக்கூடிய ஒன்றுனா அவனுக்கு நிரந்தரமானது தொழில். அப்போ இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நிரந்தரமான தொழில் இல்லாமல் தடுமாறி இருப்பீங்க. நல்லபடியாக வேலை போயிட்டுருக்கும், நல்ல நிறுவனத்தில் வேலை கிடச்சிருக்கும். ஆனால் அந்த வேலைகளை வேணான்னு நீங்கள் ரிசைன் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. வெளிநாடுகளில் இருந்திருப்பீங்க. எனக்கு வேணாம், நான் வீட்டோட குடும்பத்தோடு போயிருக்கேன்னு வந்திருப்பீங்க. இது எல்லாமே வந்தது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஏதாவது புதுசாக தொழில் தொடங்கலான்ற மாதிரி வந்து தொழிலில் இப்போ முதலீடு போட்டு ஏமாந்து போய் கையில் உள்ள பணத்தெல்லாம் விட்டு கரைந்து சேர்த்து வச்ச சொத்து சுகத்தெல்லாம் இழந்து, பேர் புகழ் கௌரவத்தெல்லாம் இழந்து, மானம் மரியாதை எல்லாமே இழந்து கஷ்டப்படக்கூடிய காலகட்டங்களாக, தன் அறிவே தனக்கு மோசத்தை பெறக்கூடிய காலகட்டங்களாக கடந்த காலகட்டம் இருந்திருக்கும். இதை நான் குறைவாக தான் சொல்லியிருக்கேன். இதுக்கு மீறி பல்வேறுபட்ட மன உளைச்சல்களுக்கு ஆளாக்கக்கூடிய நபர்களாக நீங்கள் இருந்திருப்பீங்க. முக்கியமாக வண்டி வாகன தடைகள், கீழே மேலே விழுந்து சிராய்ப்பு காயங்கள் ஏற்படுறது, உங்கள் குடும்ப உறவுகளை இழப்புகளை சந்திப்பது, இழப்புகள் அப்படின்னா உயிர் இழப்புகளை சந்திப்பது, தன் மூத்தவர்கள் தாத்தா பாட்டி, தன் தாய் தந்தையர்கள் இழப்புகள், கணவன் மனைவி உறவுகள், பிரிவுகள், பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் வழக்குகள், இது மாதிரி பல்வேறுபட்ட பிஷ்ட கஷ்டங்களை தனுசு ராசி அன்பர்கள் கடந்து வந்துட்டீங்க. இனிமேல் உங்களோட வாழ்க்கையில் எந்த விதத்திலையும் பிரச்சனைகளே கிடையாது. முன் ஜென்ம இதெல்லாம் இது என்ன காரணத்தினால சார் நாங்கள் அனுபவிச்சோன்னாக்கா, முன் ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியத்தின் தொகுப்புகளை இந்த ஜென்மத்தில் ஒரு மனிதன் அனுபவிக்கணும். அந்த அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் தான் ஏழரை சனி காலகட்டங்கள். அந்த ஏழரை சனியில் என்ன அனைத்தும் அனுபவிச்சிட்டீங்க. உங்களோட இறக்கும் தருவாய் வரலும் அதை மாதிரியான கஷ்ட நஷ்டங்கள் உங்களோட வாழ்க்கையில் எட்டி பார்க்காதுன்றதை ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேங்க. உங்களோட சுய ஜாதகம் என்ன வலுவை பெற்றிருந்தாலும் சரிங்க, ஆனால் இதுக்கு பிறகு உங்களோட கருமாக்கள் குறைஞ்சி போச்சுன்றது மட்டும் எடுத்துக்கங்க. இதுக்கு மேலே உங்களோட பட்டமரம் துளிர்ற மாதிரி படிப்படியாக ஒரு வளர்ச்சிக்கான காலகட்டங்கள் தொடர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாத காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா தன் ராசியை குரு பகவான் பார்க்கிறார். ஏழாம் இடத்திலிருந்து குரு பகவான் பார்க்க இருக்கனால வெகு நாட்களாக திருமணமே ஆகலை, எனக்கு திருமணம் நடக்குமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியில் இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த மாத காலகட்டத்தில் உங்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படக்கூடிய அமைப்புகள் உருவாகும். முக்கியமாக வயது வந்த நபர்கள், முக்கியமாக வயதை கடக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதத்துக்குள்ளார கண்டிப்பாக நீங்கள் திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ளுங்க. ஏன்னா உங்களோட சுய ஜாதகத்தில் தார தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம், எந்த தோஷம் வேணாலும் இருக்கட்டுங்க. கண்டிப்பாக ஒரு பையனையோ ஒரு பொண்ணையோ பிடிச்சிருக்குனாக்கா இந்த நேரத்தில் உங்களுக்கு ஜாதகத்தை பார்க்க வேண்டிய அவசியங்கள் கிடையாது. பனிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த குரு பகவானின் யோகங்கள் உங்களுக்கு வந்திருக்கிறதுனால இந்த நேர காலங்களில் யாரை பார்த்து உங்களுக்கு மனம் பிடித்திருக்கோ திருமணத்தை பண்ணுறீங்க அப்படின்னாக்கா திருமணத்துக்கு பிறகு அறுபத்தைந்து வருட காலகட்டங்கள் அந்த கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் நீண்ட ஆயுளோட நிறைந்த செல்வத்தோட குழந்தை பேறு பெற்றெடுத்து இந்த உலகத்தில் வாழ்வாங்கன்றது ஒரு விதி. அப்போ அந்த யோகங்கள் இருக்கனால கண்டிப்பாக திருமணத்தை பண்ணிக்கோங்க. திருமணம் பண்ணி முடித்தவங்க உங்கள் குடும்பத்தில் ஏதோ ஒரு சுப நிகழ்வுகளை ஏற்படுத்திக்கங்க. குழந்தை பேர் இல்லையா, கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கங்க. வீடு கட்ட முடியலையா, வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கங்க. உங்கள் குலதெய்வத்துக்கு ஏதாவது செய்ய செய்யணுமா, கெடா வெட்டுறது, காது குத்துறது, மொட்டை அடிக்கிறது, இது மாதிரி சு சுப நிகழ்வுகள் செய்யணுமா, கண்டிப்பாக இந்த நேரத்தில் செய்துங்க. ஏதோ ஒரு சுப நிகழ்வுகளை செய்தால் அது பல்லாண்டு காலம் உங்களோட வாழ்க்கையை வளம் பெறத்துக்கான ஒரு காலகட்டங்களாக இருந்துகிட்ருக்கு. அப்போ சோதனைக்கான காலகட்டங்கள் முடிஞ்சு போச்சுங்க. சாதனை படிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாயிடுச்சு. முக்கியமாக வேலை வாய்ப்பு இல்லையே இல்லையேன்னு தடுமாறி இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக தெளிவாக சொல்ல வரேங்க, ஆணித்தரமாக குறிப்பிடுறேன், உங்களுக்கு நிரந்தரமான ஒரு உத்தியோகத்தை இந்த மாத காலகட்டத்தில் நிர்ணயப்படுத்தக்கூடிய அமைப்புகள் உருவாகும். இந்த மாத காலகட்டத்தில் கண்டிப்பாக நீங்கள் பார்த்து மன நிம்மதி, மன சந்தோஷங்கள் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாக போகுது. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல ஒன்பதாம் அதிபதி ஆட்சி பலம் பெறதுனால பூர்வ புண்ணிய சொத்து சுகத்தினால ஆதாயங்களும் உங்களோட குலதெய்வத்தின் பரிபூர்ண அனுகிரகமும் கிடைக்க போகுதுங்க. குலதெய்வம் குலதெய்வம்னு நான் போய் பார்த்தேன் சார், குலதெய்வமே எனக்கு கைவிட கொடுக்கல அப்படின்னு நினச்சிருந்த நபர்களுக்கு குலதெய்வம் இந்த நேரத்தில் உங்களோட வீட்டின் வாயில் கதவை தட்டி உங்களுக்கு யோகம் கொடுக்கறதுக்காக காத்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அதனால் இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு சாதனை மிகுந்த காலகட்டமாக இருக்குது. அதனால் சாதனை படைக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி எடுக்கிறது உங்களோட அறிவின் திறமை. உழைக்காமல் உட்காந்துருந்த உழைச்சி உழைச்சி ஓடா தெரிஞ்சு ஒன்றுமே இல்லைன்னு உட்காந்துருந்தவங்களுக்கு இந்த நேர காலகட்டம் வந்து உழைக்கிறதுக்கு கற்றுக்குங்க. தனியார் துறை வேலையை இருந்தாலும், சொந்த தொழிலாக இருந்தாலும், அரசு உத்தியோகமாக இருந்தாலும், வெளிநாடுகளை பயணிக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் வேலையில் முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா அதுதான் உங்களுக்கு பேர் புகழ் கௌரவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உருவாகும். இல்லை சார், நான் இங்கேருந்து எல்லாமே என்னோட கௌரவம் எல்லாம் குறைஞ்சி போச்சு, வெளிநாடுக்கு போகலான்னு ஆசைப்பட்றேன் சார், வாய்ப்பு கிடைக்குமானா கண்டிப்பாக ஒரு ஜாத்திரை ஏழு ஒன்பது பன்னிரெண்டாம் இடத்தில் தன் ராசிநாதன் வீட்டிலிருந்து தசை நடத்தினால் வெளிநாடு கிளம்புறதுக்கான வாய்ப்புகள் உண்டுன்றீங்க. அப்போ இந்த நேரத்தில் வெளிநாடு கிளம்புறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு முறை உங்களோட குடும்ப ஜோதிடர்கிட்ட கொடுத்து தெளிவாக செக் பண்ணி பார்த்துங்க. உங்களோட குடும்ப ஜோதிடர்கிட்ட அந்த தசாபுத்திகள் வலுவாக இருக்குனாக்கா கண்டிப்பாக கிளம்பலாம். அதனால் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கிறது ஒன்றும் தவறு கிடையாது. எனக்குன்ற ஒரு நிரந்தரமான வீடு வேணும்னு ஆசைப்பட்றேன் சார், நிரந்தரமான வீடு வீடு இல்லை, வீடு கட்டக்கூடிய யோகங்கள் இருக்குன்னா கண்டிப்பாக இந்த மாதத்தில் அந்த வீடு கட்டக்கூடிய யோகங்களும் உண்டு, ப பயன்படுத்திங்க. திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகளும் கைகூடி வரும். குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. முக்கியமாக கல்வியில் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு கல்வியில் பின்தங்கிட்டு இருந்திருப்பாங்க. ஏதோ ஒரு நூலிலையில எனக்கு தடுமாறி போகுது சார், அரசு உத்தியோகத்துக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கேன், எனக்கு வாய்ப்பு கிடைக்காம போயுதுன்னா இந்த மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்குன்றீங்க. அதே போல் எதிரிகள் எங்களுக்கு அதிகமாக இருக்காங்க சார், என்ன செய்தாலும் ஏதாவது போட்டு போட்டு கொடுத்துட்டு மன உளைச்சலுக்கு ஆளாக்குற மாதிரி இருக்காங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக இன்றைய இந்த மாதத்தின் தொடக்கத்திலேருந்து உங்கள் எதிரிகள் உங்களை விட்டு விலகி ஓடிடுவாங்க. எதிரிகளே இல்லாத ஒரு வாழ்க்கையை படுவீங்க. ஏ இனிமேலுக்கு இறங்குமுகத்துக்கான வாய்ப்புகள் கிடையாது, ஏறுமுகத்துக்கான ஒரு வாய்ப்புகள் தான் இருக்குது. பொருளாதாரம் ரொம்பவே சுரண்டு போயிடுச்சு சார், கடன்கள் அதிகமாக இருக்குது, இந்த கடன்களை அடைக்க முடியுமான்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு எத்தனை கோடி ரூபா கடனாக இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டுக்குள்ளார உங்களோட தொழில் மூலியமாக தொழிலை நம்புனீங்கன்னா கண்டிப்பாக அதை அடைக்கக்கூடிய அளவுக்கு வருமானங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். உடல் வலு கொடுக்கல சார், முன்பு போல் என்னோட உடல் இல்லை, மனம் தளர்ந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு குரு பகவானின் பார்வை உங்களோட ராசியை பார்க்க இருக்கனால தெளிவான சிந்தனையும் தெளிவான மனநிலைமையும் உடல் ஆரோக்கியம் சிறந்து வழங்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருந்துட்டு இருக்கு. முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. கண்டிப்பாக உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு முறை எடுத்து பார்த்துக்கிட்டு அதுக்கு பிறகு முயற்சிக்கிறது தான் ஒரு நல்ல பலன்களை தருன்றீங்க. மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. சீரும் சிறப்புமாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.
ராசி காலபுருஷனுக்கும் பாக்கியாதிபதி, காலபுருஷனுக்கும் ஒன்பதாம் இடம், காலபுருஷனுக்கு தர்ம கர்மாதிபதினு சொல்லலாம். ஏன்னா காலபுருஷனுக்கு செவ்வாய், உங்கள் ராசிநாதன், உங்களுடைய ராசிநாதன் குரு அழகாக இருக்கார். நேராக உங்கள் வீட்டை பார்க்குறாரு, உங்களை பார்க்குறாரு. அப்போ உங்கள் தொழிலை பார்ப்பார், உங்களை பார்க்குறாரு, உங்கள் குழந்தைய பார்ப்பார், உங்களை பார்க்குறாரு, மனைவியை பார்ப்பார், உங்களை பார்க்குறாரு. உங்களுக்கு உரிய லாப நஷ்டம், உங்களுக்குரிய இன்ப துன்பம், உங்களுக்குரிய நன்மை தீமை, உங்களுக்குரிய ரா உங்களுக்குரிய என்ன திசை, என்ன அந்தரம், என்ன புத்தி எல்லாத்தையும் உற்று நோக்கக்கூடிய கருணை கடல் தாங்க குரு. இல்லைன்னா குரு இல்லை, அது மறுவாயிரும். அப்போ குரு எப்படி இருக்கார் பாருங்க. உங்கள் வீட்டை பார்க்குறாருங்க. உங்கள் வீட்டை பார்க்கறதுக்கு என்னங்க கம்மி? யார்கிட்ட கேட்கணும்? தனது வீட்டை பார்த்து தனது சக்தியை பலப்படுத்தக்கூடிய தனித்துவம், கருணைக்கடல், அந்த அருளின் பெருந்தன்மை குரு பார்க்கிறார். எத்தனை நாளைக்கு? ஆகஸ்ட், செப்டம்பர் அதிசார குருவாக இருப்போது உங்களுக்கு மாட்டிக்கிறீங்க. அப்போ உங்கள் ராசிக்கு எட்டுக்கு போயிடுறாரு. அதுக்குள்ளாக சம்பாதிக்க வேண்டியது, வேலைக்கு போக வேண்டியது, வெளிநாட்டுக்கு போக வேண்டியது. ஒரு நாள் இல்லாவிட்டாலும் ஒரு நாளாவது தனுசு ராசி நேயர்கள் கண்டிப்பாக வெளிநாடு சென்று அட்லீஸ்ட் என்னம்மா சரஸ்வதி, என்னம்மா கீதா, என்னம்மா நான் வெளிநாட்டுக்கு போய் இன்றைக்காவது போயிட்டு வர்றேம்மா அப்படின்லாம் சொல்கிறாங்க வீட்டில். அப்படியாவது இன்றைக்கு போகிறீங்க, என்ன டேடி இத்தனை வயசு கழிச்சு நீங்கள் இன்றைக்கு போகிறீங்க அப்படின்னு குழந்தைகள் கூட கிண்டல் பண்ணுன்னு கேட்குங்க. அப்படிப்பட்ட ராசி தான் தனுசு ராசி. பாவகத்துக்கு உரிய ராசி, உதவிக்கு உபயத்துக்குரிய ராசி, அன்புக்குரிய ராசி, விவேகத்துக்குரிய ராசி. எல்லா நட்புக்கும் எல்லா விதமான செயலுக்கும் வித்தகத்துக்கு வித்தகமாக இருக்கக்கூடிய ராசி தனுசு ராசி. கொஞ்சம் பிரஸ்டீஜ் உள்ள ராசி, எல்லாத்தையும் இணைக்கக்கூடிய ராசி தனுசு ராசி. அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் மூலம் பூராடம், மூலம் பூராடம் பார்த்தீங்களா, உத்திராடம், மூலம் பூராடம் உத்திராடம். இந்த பேர் எங்கே வருது? அனுசத்தில் இருக்குது. அதுக்கடுத்து கேட்டையாக மாறிடுது, சுவாதியாக இருக்குது, விருச்சகம் இருக்குது, அதுக்கடுத்து மாறிடுது பார்த்தீங்களா. அப்போ மூலம் பூராடம், மூலம் பூராடம் உத்திராடம். அப்படிப்பட்ட நிலைமை வரும்போது தனுசு ராசி நேயர்களுக்கு அறக்கட்டளை சம்பந்தப்பட்ட தொழில், ஆன்மீக சம்பந்தப்பட்ட தொழில், செல்வத்துக்கு உரியது, ஃபைனான்ஸுக்குரியது, மகளிருக்குரியது, ஆண்கள் முக்கியமாக குழந்தைகள் படிப்பு, குண குழந்தைகள் படிப்பு, கண்டிப்பாக மருத்துவம் சம்மந்தப்பட்ட உடல் ரீதியாக கொஞ்சம் கவனத்தை செலுத்தணும். உடல் ரீதியாக அந்த அரிப்பு சம்மந்தப்பட்டது, மரத்து போய் இருக்கிறது, ரொம்ப ஏன்னா எல்லாமே உஷ்ணத்தினால் வரக்கூடியது, உஷ்ணத்தினால் வரக்கூடியது. அப்படிப்பட்ட தனுசு ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கங்க. அரசு சம்மந்தப்பட்டது, அரசியல் சம்மந்தப்பட்ட தொழில் எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். ஏன்னா சூரியன் உங்களுக்கு ஒம்பதில் பாக்கியத்தில் இருக்கார். இந்த மாதத்தில் வந்து உங்கள் ராசிக்கு பாக்கியத்தில் இருக்கார். கண்டிப்பாக ஒரு நல்ல படிப்பினை, நல்ல வழிகாட்டியை உங்களுக்கு கொடுக்கக்கூடியவர் தான் தனுசு ராசி நேயர்களுக்கு. உங்களுக்கு வேண்டிய தொழிலை மட்டும் அகலக்கால் வைக்காம செஞ்சு வந்தால் வெற்றி மேல் வெற்றியை உங்களுக்கு கொடுக்கும். ஏற்கனவே நீங்கள் பட்ட சனீஸ்வரனுடைய ஏழரை சனியில் எல்லாத்தையும் தொலைச்சிட்டிங்க, எல்லாத்தையும் தொலைச்சிட்டு நிராதா பண்ணியிருந்தீங்க. இப்போ எல்லாத்தையும் வாங்கக்கூடிய சக்தி படைச்சவங்க இருக்கிறீங்க. கண்டிப்பாக அருள் தன்மை உங்களை விடாது, கொடைத்தன்மை உங்களை கொடுத்து வைக்கும். கண்டிப்பாக தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம் பார்த்துக்கோங்க, உடல் ரீதியாக பார்த்துக்கோங்க. நிச்சயமாக வழிபாடு உங்களுக்கு கோதண்டராமன் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, கோதண்டராமன் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு. குறிப்பாக உத்திராட நட்சத்திரக்காரவங்கள் காலையில், ஏன்னா இந்த ஆவணி மாதம் ஞாயிறு, அஞ்சு ஞாயிறு வரும், நாலு ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையில் பத்து விளக்கு ஏற்றுங்க, கோதுமையில் வைங்க. நிச்சயமாக ஒரு மகத்தான ஒரு உங்களுக்கு ஒரு அதாவது வெற்றியை கொடுக்காட்டியும் ஒரு தைரியத்தை கொடுக்கும்.
ஞாயிற்றுக்கிழமை, ஆவணி மாதம் ஞாயிற்றுக்கிழமை வெற்றியை கொடுக்காட்டி ஒரு தைரியத்தை கொடுக்கும். வெற்றி அப்போ தைரியத்தை கொடுத்தாலே நீங்கள் அதுக்கடுத்தது வெற்றியை கொடுத்துடும். அப்படிப்பட்ட நேரம் தனுசு ராசி நேயர்களுக்கு வெற்றி மேல் வெற்றியை கொடுக்கக்கூடிய நேரம் இந்த நேரம் என்பதில் மாற்று கருத்து அல்ல.
தனுசு ராசிக்கு இந்த ஆவணி மாதம் எவ்வாறு இருக்க போகுது, அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு ஜாதகத்துல குரு பகவான் போய் கெட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஜாதகத்துல என்னதான் நம்ம தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டுனாலும் ஒற்றை மண்ணதான் ஒட்டுன்ற மாதிரி நம்மளோட வாழ்வாதாரம் நல்லா இருக்காது. நம்மளோட அனுபவத்துல எவ்வளவோ பேர் பார்த்திருப்போம். அப்பம் கோடிக்கணக்கில் சொத்து சேர்த்து வச்சிருந்து புள்ளைய அழிச்ச காலமும் நம்ம பார்த்திருப்போம். அதே மாதிரி அப்ப எந்த காசும் இல்லாத கடங்காரனா நம்மளை பெத்தெடுத்து வளர்த்து அதே நம்ம அந்த வர்க்க வர்க்கத்துல அந்த குடும்பத்துல நாம கோடீஸ்வரனான ஆனவங்களையும் நம்ம பார்த்திருக்கிறோம். அரசன் ஆண்டியானதும் ஆண்டி அரசனானதும் நம்ம இந்த உலகத்துல எவ்வளவு பேரை பார்த்திருக்கோம் இல்லையா? இது நான் ஏன் சொல்றேன்னா, முதல் கிரகம் யாருன்னா நவ கிரகத்துல சுப கிரகம் குரு பகவான் ஒரு ஜாதகத்துக்கு நல்லா இருக்கணும். பொதுவா ஒரு ஜாதகத்துக்கு குரு மட்டும் நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாழ்க்கையில அந்த ஜாதகன் என்னதான் அதாவது எல் எவ்வளவு எஃபெக்ட் போட்டாலும் அந்த ஜாதகனுடைய வளர்ச்சி கண்டிப்பா குறைவா தான் இருக்கும். சொல்றாங்க இல்லையா, நானும் என்னென்னமோ செஞ்சு பார்த்துட்டேங்க. ஒரு வேலைக்கு நாலு வேலை செஞ்சு பார்த்துட்டேன், ஒரு ஊருக்கு நாலு ஊரு போய் பார்த்துட்டேன், ஒருத்தருக்கு நாலு பேர் வச்சு நான் வேலை செஞ்சுட்டேன், நானும் இந்த துறையில போனேன் அந்த துறையில போனேன் எல்லாம் செஞ்சு பார்த்துட்டேன், ஒன்றும் இல்லை. ஆரம்பிக்கிற இடத்துக்கே மீண்டும் மீண்டும் நான் வந்துடுறேன். அதுக்கு காரணம் நம்ம ஜாதகத்துல முதல்ல என்ன நல்லா இருக்கணும்னா குரு பகவான் நல்லா இருக்கணும். அந்த குரு பகவான் தான் உங்க ராசிக்கு அதிபதி குரு தான். அவரோட ராசியில தான் நீங்க பிறந்திருக்கிறீங்க. குரு பகவான் பொறுத்த வரைக்கும் நேர்மையான கிரகம், அதுக்குதான் எல்லாருக்குமே பிடிக்கும் குரு பகவான். அதாவது வஞ்சனம் இல்லாத கிரகம் யாருன்னா குரு தான். அவர் வந்து குரு பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஒரு போஸ்ட்மேன், குறிப்பா அவ்வளவுதான். நமக்கு வந்த லெட்டர் கொண்டு வந்து அப்படியே கொடுத்துருவார். அதை நல்லவரும் பார்க்க மாட்டாரு, கெட்டவரையும் பார்க்க மாட்டார். குரு பொறுத்த வரைக்கும் அவர் என்ன கொடுக்கணும் தோணுதோ கொடுத்துருவார். ஆனா அந்த குரு பகவான் இப்ப உங்க ராசிக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறாருன்னா ஏழாவது இடத்துல இருக்கிறார். அப்ப ஏழாம் இடத்துக்கு எப்ப வந்தாரு அப்படி பாத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா மே மாசம் பதினாலாம் தேதி அன்னைக்கு வந்துட்டார். அப்ப குரு பகவான் ஸ்டேட் பார்வேர்டா இருக்கிறார். உங்களை நான் பார்க்கிறேன், என்ன நீங்க பாக்குறீங்க, அதுதான் குரு இந்த உடைய தனுசு ராசிய ஏழாம் இடமா பாக்குறாரு.
தனுசு ராசி குருவு ஏழாம் இடமா பார்க்கிறார். அப்படி பார்க்கும்போது குருவுடைய பார்வை அஞ்சு ஏழு ஒன்பது. அப்ப மிதுன ராசியிலிருந்து தனுசு ராசியை ஏழாம் இடமா குரு பார்க்கிறார். தனுசு ராசிக்கு குரு வந்து ஏழாம் இடமா இருக்கும்போது உங்களுக்கு இப்ப கலஸ்திர குருவா நிக்கிறார். கலஸ்திர குருன்னா என்னங்க அப்படி பார்த்தா திருமண குரு. அப்ப குரு பகவான் ஒவ்வொரு மாசம் எப்படி இருப்பார் மாறுவார்னு பார்த்தா கிடையாது. குரு பகவான் ஒரு வீட்டில இருந்து இன்னொரு வீட்டுக்கு டிரான்ஸ்பர் ஆறார் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு தடவை தான் மாறுவார். ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சி அடைவார். அப்ப மே மாசம் பதினாலாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜூன் மாசம் மூணு தேதி வரைக்குமே குரு பகவான் உங்களுக்கு ஏழாம் இடத்துல கலஸ்த குருவா உட்கார்ந்திருக்கிறார். இது மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு பலம். திருமணம் அமைக்கிறதுக்கு முதல்ல எந்த கிரகம் நல்லா இருக்கணும்னா குரு தான் நல்லா இருக்கணும். ஐயா எனக்கு வந்து கல்யாணம் ஆகல, எனக்கு ஏதாவது குரு பார்வை இருக்குதா பார்த்து சொல்லுங்க. நம்ம கேட்கிறோம் இல்லையா, எனக்கு குரு பார்வை இருக்குதா, குரு பலன் இருக்குதா, எப்ப கல்யாணம் ஆகும் நம்ம கேட்கிறோம் இல்லைங்களா? அப்ப உங்களுக்கு குரு தான் உங்க ராசிக்கு அதிபதி. குரு வந்து உங்களுக்கு கலஸ்திர குருவா நிக்கிறாரு. அது குறிப்பா ஏழாம் இடத்துல நிக்கிறாரு. குரு பார்வை பார்த்தா சந்திரன், நம்ம ராசி தான் சந்திரன். நம்ம ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருந்தாலோ, ஐந்தாம் இடத்துல இருந்தாலோ, ஏழாம் இடத்துல இருந்தாலோ, ஒன்பதாம் இடத்துல இருந்தாலோ, பதினொன்னாம் இடத்துல இருந்தாலோ நமக்கு குரு பார்வை அது. அப்ப குரு பார்வை உங்களுக்கு வந்து ஏழுல இருக்கு இல்லையா? அந்த காலத்துல இருபத்தி ஏழு பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணாங்க. இப்பெல்லாம் கிடையாது, ஐந்து பொருத்தம் இருந்தா போதும். ரெண்டு பேர்த்துக்கு அந்த காலத்துல குரு இருந்தாதான் கட்டுவாங்க. இப்பெல்லாம் ஒருத்தருக்கு குரு இருந்தா கூட கட்டுறாங்க. அப்ப உங்களுக்கு குரு பார்வை உண்டு. நீங்க பாக்குற பெண்ணுக்கோ பையனுக்கோ குரு பார்வை இல்லைன்னாலும் தப்பு இல்லை, பொருத்தம் இருக்குதா கல்யாணம் பண்ணலாம். அப்ப உங்களுக்கு குரு பார்வை நல்லா இருக்கு. குரு உங்க ராசி பாக்குறாரு, கலஸ்திர குருவா பாக்குறாரு. திருமணம் தடையாயிட்டு இருக்குங்களா? அதாவது வந்து பாத்தீங்கன்னா நானும் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஏன் பத்து வருஷமா பர வரன்னு பார்த்துட்டு இருக்கிறேன், எனக்கு அமையலைங்க அப்படின்னு புலம்பக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, குறிப்பா உங்க ஜாதகத்தை கையில் எடுத்துக்கோங்க. மூணு இடம் பாருங்க, அந்த மூணு கிரகம் நல்லா இருக்குதுன்னு மட்டும் பாருங்க. எந்தெந்த கிரகம் அப்படி பார்த்தா முதல்ல அதாவது நாகதோஷம் இருக்குதான்னு பாருங்க. நம்ம லக்னம் தான் ஒன்னாம் இடம். லக்னத்துக்கு ஒன்னாம் இடம், ரெண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம். ஒன்னாம் இடத்துல இருந்தா ஏழாம் இடத்துல ராகு கேது இருக்கும். இங்க ராகு இருந்தா அங்க கேது இருக்கும், இங்க கேது இருந்தா அங்க ராகு இருக்கும். ஒன்னாம் இடத்துல இருந்தா ஏழுல இருக்கும், ரெண்டுல இருந்தா எட்டுல இருக்கும். அதுக்கு பேரு நாகதோஷம். ரெண்டாவது செவ்வாய் தோஷம். ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு. நம்ம லக்னத்திலிருந்து எண்ணுங்க.
அப்படி செவ்வாய் இருந்தா செவ்வாய் தோஷம். ஒன்னு ரெண்டு ஏழு எட்டுல ராகு கேது இருந்தா நாகதோஷம். ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல செவ்வாய் இருந்தா செவ்வாய் தோஷம். அதே செவ்வாய் தோஷம் மேசத்திலேயோ விருச்சிகத்தில இருந்தா சொந்த வீடு தோஷம் ஆகாது. மேசத்திலேயோ கடகத்திலேயோ விருச்சிகத்திலேயோ மகரத்தில இருந்தால் பரிகார செவ்வாய். ஏன்னா செவ்வாய் பகவான் கடக ராசியில நீச்சம் அடைவாரு, மகர ராசியில உச்சம் அடைவாரு. அதனாலதான் பரிகார செவ்வாய். லக்னத்துக்கு ஏழாவது வீடு எட்டாவது வீடு சனி இருந்தாலோ சுக்கிரன் இருந்தாலோ, அது ஏழு இருந்தாலும் சரி எட்டுல இருந்தாலும் சரி, சனி இருந்தாலும் சுக்கிரன் இருந்தாலும் இது வந்து மாங்கல்ய தோஷம். இது நான் உங்களுக்கு ஏன் இந்த நிமிஷத்துல நான் சொல்றேன்னா, நிறைய பேருக்கு நம்ம ஜாதகத்துல குறை வச்சுக்கிட்டு எனக்கு கல்யாணம் ஆகலைங்க, நான் நிறைய வரம் பார்த்துட்டேன், நான் பார்த்துட்டு வர நேரம் அவங்களுக்கு கல்யாணம் ஆகுது, எனக்கு கல்யாணம் ஆகல, எப்ப கல்யாணம் ஆகும் சொல்றவங்க எல்லாம் பார்த்தா இப்ப ஆயிடும், அடுத்த மாசத்துல ஆயிடும், மூணு மாசத்துல ஆயிடும், நாலு மாசத்துல ஆயிடும் சொல்றீங்களே தவிர, ஆனா எதுக்கு ஆக மாட்டேங்குது அப்படின்னா தோஷம்ன்றது உங்களுக்கு இருக்குது, அதனால உங்களுக்கு திருமணம் தடையாகுது. அப்ப எல்லாருக்குமே தோஷம் இருக்குது இல்ல இல்லையா? அப்ப உங்க ஜாதகத்துல உங்களுக்கு நல்லா புரிஞ்சு கொடுங்க. உங்களுக்கு உங்க ராசி குரு பாக்குறதுனால குரு பார்வை உண்டு, கலஸ்திர குருவா இருக்கிறதுனால உங்களுக்கு நிச்சயமா உங்களுக்கு குருவுடைய பார்வை காலம் நல்லா இருக்கிறதுனால நீங்க வந்து பாக்குற வரன் உங்களுக்கு அமையும். தோஷங்கள் இருந்தா நிச்சயமா ஆகாது. இப்ப என்கிட்ட ஒரு ரெண்டு ஒரு பொருத்தம் வருது, அப்ப நாகதோஷம் இருக்கிற ஜாதகம் ஒண்ணு வருது, நாகதோஷம் இல்லாத பையன் வருது, அந்த ஜாதகம் கட்டலாமா? கட்டக்கூடாது. செவ்வாய் தோஷம் ஒருத்தருக்கு இருக்குதா, ஒருத்தருக்கு இல்லையா, கட்டக்கூடாது. இது நான் ஏன் சொல்றேன்னு நல்லா புரிஞ்சுக்கோங்க. முதல்ல நம்ம ஜாதகத்துல நம்ம ஜாதகத்துல என்ன பலன் இருக்குதோ அதுதான் நமக்கு கிடைக்கும், அதுதான் நம்ம அனுபவிக்க முடியும். அந்த மாதிரி உங்களுடைய ஜாதகத்துல முதல்ல வந்து பாத்துட்டீங்கன்னா குரு பகவான் நல்லா இருக்கிறாரு, ஃபேவரா இருக்கிறாரு. அப்ப உங்க ஜாதகம் நல்லா இருக்குதுன்றதை மட்டும் பாத்துக்கோங்க. உங்க ராசி குரு நல்லா இருக்கிறாரு, உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கிறாரோ நமக்கு தெரியாது இல்லையா? ரெண்டாவது பார்த்தா சனி உங்களுக்கு நாலாம் இடத்துல இருக்கிறாரு, சுகஸ்தான ராகு சனி, சுகஸ்தான சனி. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ராசிக்கு பத்தாம் இடத்தை பாக்குறாரு. அப்படின்னா அர்த்தாஷ்டம சனியை பாக்குறாரு. அப்படி சனி பகவான் பார்த்தா இப்ப வந்து ஜூலை பதிமூணாம் தேதி வக்கரம் அடைஞ்சிட்டாரு. வக்கரம்னா முதல்ல என்ன? ரிபேஸ்ல வர்றது. ரிபேஸ்ல வர்றது அப்படின்னா பின்னாடி வர்றாரு இல்லையா? அப்ப என்ன பண்ணுவாரு? இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். வக்கரம் அடைஞ்சிட்டாருன்னா ஏழு ராசிக்காரங்களுக்கு இப்ப இந்த ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் நல்லா இருக்குது. எந்தெந்த ராசிக்கு? மேச ராசிக்கு விரயச்சனி நல்லா இருக்குது, மிதுன ராசிக்கு ஜீவன சனி நல்லா இருக்குது, சிம்ம ராசிக்கு வந்து அஷ்டமத்து சனி நல்லா இருக்குது, கன்னி ராசிக்காரங்களுக்கு கண்டக சனி நல்லா இருக்குது, தனுசு ராசிக்காரங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நல்லா இருக்குது, கும்ப ராசிக்காரங்களுக்கு பாத சனி நல்லா இருக்குது, மீன ராசிக்காரங்களுக்கு ஜென்ம சனி நல்லா இருக்குது. இது இந்த சனி வக்கரமா இருக்கும்போது மட்டும்தான். இப்ப சனி வக்கரமா இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கட்டன்றது அர்த்தாஷ்டம சனி, அதனால இன்னொரு நாலரை மாசம் உங்களுக்கு நல்லா இருக்கும். எப்ப நவ அதாவது வந்து ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும்.
அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் உங்களுக்கு பத்தில் இருக்கிறாரு. செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால உங்க நேரம் மத்தவங்களுக்கு கண்டிப்பா நல்லா இருக்கும். நீங்க ஒரு ஏணி மாதிரி உங்களை வச்சு நாலு பேர் ஏறி போயிட்டே இருக்கலாம். ஆனா நீங்க ஆரம்பிக்கிற இடத்துல வந்து வந்து உக்காந்துக்கிறீங்க. செவ்வாய் பகவான் சகோதரன், கோச்சாரத்துல செவ்வாய் யாரு? சகோதரன். உங்களால பாத்தீங்கன்னா அண்ணன் தம்பியோ அக்கா தங்கச்சியோ மத்தவங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். புரியுதுங்களா? ஆனா நீங்க எப்படின்னா வாழ்ற இடத்துலயே வந்து வந்து உட்காந்துக்கிறீங்க. அப்போ உங்க ஜாதகத்துல உங்களுடைய செவ்வாய் எப்படி இருக்கிறாரு? அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. கலஸ்திரக்காரன் நல்ல இடத்துல தான் இருக்கிறாரு. நாலு தேதி வரைக்கும் தான் இருக்கிறாரு. நாலாம் தேதி நைட் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவர் எட்டாம் இடத்துக்கு போயிடுறாரு. எட்டாம் இடத்துக்கு போய் சுக்கிரன் போயிட்டாருன்னா மனைவிக்கோ தாய்க்கோ மற்றும் பெண் பிள்ளைகளுக்கோ பார்த்தா கொஞ்சம் உடல் உபாதிகளை கொடுப்பாரு, உடல் தொந்தரவுகள் கொடுப்பாரு. கொஞ்சம் நீங்க சூதானமா இருந்துக்கணும், சரிங்களா? இது போக பாத்தீங்கன்னா புதன் உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. புதன் எட்டாம் இடத்துல இருக்கும்போது நம்மளோட புத்தி வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல மழுங்கி போகும். எப்படி சொல்றதுன்னா அந்த இடத்துல செயல் இழந்து போயிடும். எட்டாம் இடத்துல போய் நம்ம ஒரு கிரகம் உட்காரும் போது ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்துல உட்காரும் போது நம்மளுடைய யோசனைகள் மட்டும்தான் நிற்குமே தவிர செயல்பாடுக்கு வராது. அப்போ பதினாலு தேதிக்கு மேல புதன் பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுவார். அந்த காலகட்டம் பார்த்தா நீங்க வந்து மண்ணை தொட்டாலும் லாபம், மனையை தொட்டாலும் லாபம், பொண்ணை தொட்டாலும் லாபம், பொருளை தொட்டாலும் லாபம். ஏன்னா அந்த அவருடைய புதன் பகவான் சூரியனோட இணைகிறார். புதன் ஆதித்ய யோகம் வரப்போகுது பதினாலு தேதிக்கு மேல. அப்ப நீங்க வந்து விளையாட்டு துறையில சாதிக்கணும்னு நினைச்சாலும் சரி, அரசியல சாதிக்கணும்னு நினைச்சாலும் சரி, சுய தொழில் வச்சு சாதிக்கணும்னாலும் சரி, ரெண்டாவது நம்மளோட வாழ்வாதாரத்தை வளர்த்திக்கணும் அப்படி நினைச்சீங்கன்னா பதினாலு தேதிக்கு மேலதான் அப்பதான் உங்களோட மூளையை அந்த இடத்துல ஃப்ரெஷ்ஷா வேலை செய்யும். இப்பெல்லாம் உங்களோட மூளை என்ன தெரியுங்களா, இப்போ நினைச்சோம்னா நாளைக்கு பார்த்துக்கலாம், சாயந்தரம் பார்த்தா நாளைக்கு பார்த்துக்கலாம், அந்த மாதிரி குழப்பங்கள் தான் அதிகமா இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி சூரியன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. மாத கிரகம் சூரிய பகவான் இப்ப ஒன்பதாம் இடத்துல குறிப்பா பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி ஒன்பதாம் இடத்திலேயே வந்து உட்கார்ந்து இருக்கிறது இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. இந்த மாதிரி வாய்ப்புல இதுக்கு முன்னாடி இல்லையா சாமன்னா இது நீ மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் ஒரு வருஷம் நீங்க வெயிட் பண்ணணும். ஏன்னா சூரிய பகவான் வந்து தன்னுடைய சொந்த வீட்டுல உட்கார்றது எப்பன்னா மீண்டும் அடுத்த மாசம், அடுத்த வருஷம் ஆவணி மாசம் தான். எப்பயுமே ஆவணி மாசம் ஒன்னாம் தேதி மட்டும்தான் தன் சொந்த வீட்டுக்கு வருவார். உங்க ராசிக்கு ஒன்பதாவது பாவத்துக்கு வருவார். அப்படி வந்துட்டாருன்னா முதல்ல என்ன கொடுப்பார்? பாக்கியஸ்தானம்னா குழந்தை பாக்கியத்தை கொடுக்குற இடம் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். நமக்கு நினைச்ச பாக்கியம் கொடுக்கறது. இந்த ஜென்மத்துல இந்த பாக்கியம் கிடைச்சதே அப்ப நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அப்ப பாக்கியம் அதாவதுன்றது வந்து நம்மளுடைய அதான் சந்தோஷங்கள் வெளிப்படுத்துற இடம். நிச்சயமா உங்களுக்கு இந்த மாசம் நீங்க நிறைய அதாவது வந்து நிறைய அனுபவங்கள் கத்துக்க போறீங்க இந்த மாசம். அதுதான் நான் சொல்லுவேன். இன்னார் இப்படிதானா, இன்னாரோட கேரக்டர் இப்படிதானா. ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாம் அப்படி கிடையாது. யாரை பார்த்தாலும் நல்லவங்களா தோணும், எதை பார்த்தாலும் நமக்கு சந்தோஷமா தோணும். நல்லது கெட்டது பிரிச்சு பழகி இருந்தீங்கன்னா நீங்க எப்பயோ நீங்க நல்லா வாழ்ந்திருக்கலாம். காலம் போன பிறகு புத்தி வந்த மாதிரி நிச்சயமா தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்போதைக்கு ஒரு அருமையான வாய்ப்பு என்னன்னா, சனி பகவான் உங்களுக்கு வந்து அர்த்தாஷ்டம் சனி பார்த்து அவர் வக்ரம் அடைஞ்சதுனாலதான் உங்களுக்கு இந்த நல்ல நேரமே. ரெண்டாவது குரு உங்க ராசி பார்க்கறதுனால அற்புதமான நேரம். ராகு பகவான் உங்க ராசியை மூணாம் இடமா பார்க்கறதுனால, அதாவது தைரிய ராகுவா இருக்கிறாரு, அது ஒரு சந்தோஷமான இடம். அதாவது தைரிய அதாவது தைரிய கேதுவாக பார்க்கிறாரு, அது ஒரு சந்தோஷமான இடம். எப்படி பார்த்தாலுமே உங்களுடைய வாய்ப்பு இந்த மாசம் சூப்பரா இருக்க போகுது. முயற்சி பண்ணுங்க, நான் சொல்றேன், சரிங்களா?